அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி பர போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், பன்னெண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க மூணு பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த ஐ ஆறு ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த ஆறு மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரமானது தொழில் அதிபர்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். இன்னும் சொல்ல போனா நிர்வாகம்னா என்ன, ஆளுமைனா என்ன அப்படிங்கிறத கொடுக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட காலமா கவர்மெண்ட் ஜாப் வெயிட்டிங்ல போட்டுறவங்களுக்கு திடீர்னு கவர்மெண்ட் ஜாப்பே கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. டக்கு டக்குன்னு உங்களுக்கு முன்னேற்றத்தை பார்க்கிற நேரம். திக்பலம் வாங்கியிருக்கும் சூரியன் அங்கே. திக்பலம் வாங்கும் முதல்ல எல்லாமே சாதகமா திடீர் திடீர்னு உங்களுக்கு அசுரத்தன்மை, உங்களுக்குள்ள ஒரு வேகம், இனம் புரியாத வேகம் டக்கு டக்குன்னு வளர்ந்துகிட்டு இருக்கும். அதாவது திடீர்னு மாறிடுச்சு அப்படிங்கிற இயல்பு சமநிலையில இருப்பீங்க. அதாவது அவசரப்படாம சமநிலை, என்ன எப்படி எதனால எதனா எங்க அப்படிங்கிறத நிதானிச்சு யோசிச்சு செயல்படுங்க. அப்படிங்கும் போதுல எல்லாமே உங்களுக்கு சாதகமான தன்மையில தான் இருக்க ஒழிய பாதிப்புக்கு இங்கே இல்லை, வேலை இல்லை. எங்கே கவனமா இருக்கணும், எல்லா இடமே பாசிட்டிவ் தான். காதல் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், பூமி சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், வாகனம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், குழந்தைகள் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஆழ்மன எண்ணங்களே இந்த நேரத்துல முழுக்க முழுக்க ஹாப்பியா ஒரு கரேஜா சப்போர்ட்டா இருக்கும், தைரியமா இருக்கும். எதை பத்தியும் நீங்க அஞ்ச மாட்டீங்க இந்த ஆடி மாசம் முழுக்க. சனி வக்ரமா இருக்கார், அதை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். சோ பூமி சார்ந்த அமைப்பும் காதல் சார்ந்த அமைப்பும் போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதாவது இவ்வளவு நேரம் எதெல்லாம் சாதகமா இருக்குன்னு சொன்னேன்னா அதுவே கொஞ்சம் போகும் வரும் போகும், சலனத்திலே ஸ்ட்ராங்கா இருக்கிற விஷயங்கள் தான், பட் சலனத்திலே இருக்கும். ராசியாதிபதி ராசிக்கு எட்டுல இருக்கார், அது கொஞ்சம் பாதிப்பு. ஒரு சிலருக்கு பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்களுக்கு, அதே மாதிரி சினிமா ரிலேட்டடா வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், அங்கீகாரத்தை கொடுக்கும். குறிப்பா கொடுக்கல் வாங்கல் துறைன்னு சொல்லப்படுற ஃபைனான்ஸ், டாக்குமெண்ட்ரி, டாக்குமெண்டேஷன் சார்ந்த அமைப்பு, இதுலலாம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். காரணம் என்ன, ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் பகவான் வக்ரமாகிறது உங்களுக்கு நல்லது. காரணம் என்னன்னா ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி வக்ரம் அஸ்தமனம் அப்படிங்கும்போது பன்னெண்டுங்கிறதே எனக்கு கிடையாது, லாஸுங்கிறதே எனக்கு இல்லை, எல்லாம் நல்லா இருக்கும். தூக்கம் வராது, அது ஒரு மைனஸ். நைட் நேரத்துல தூக்கம் வராது, இப்படி அப்படியே அலைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது சொகுசு பிரயாணமா, தொழில் சார்ந்த பிரயாணமா, இல்லை எந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாது. ஆனா ஏதோ ஒரு பர்பஸ்க்காண்டி கொஞ்சம் தூரம் வெளியில போயிட்டு திரும்ப பழைய பிளேஸ்க்கு வந்துருவீங்க. பழைய பிளேஸ்க்கு வரமாட்டீங்கன்னு சொல்லலை, போயிட்டு வருவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கடுசா இருக்கும். அதே மாதிரி அறுபது நாற்பது வயதை க நாற்பது ஐம்பது வயதை கடந்த பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு பாதிப்பை தருவார். அது தந்தை வழி சார்ந்த அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பா இருக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கே கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது உற்பத்தி செய்யும் திறன் குறைந்தது அப்படிதான் வரும். நல்லா இது வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, உற்பத்தி செய்யும் திறன் குறைந்தது அப்படிங்கிற ஒரு தன்மையில உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். மென்சுரல் சைக்கிள் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆஹ் குடல் மலக்குடல் சந்த சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதுலலாம் பாதிப்பு வரலாம். இது எல்லாமே குரு தான் பண்றாரு. காரணம் என்ன, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வளர்த்த ஒரு இடத்துல இருந்தாலும் அவர் கொஞ்சம் பாதிப்பு. ராசிக்கு ஆறாம் அதிபதியில சனி, சனி யாரு? உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பாதிக்கிறவரே சனிதான். அந்த சனி யாரோட வீட்டுல இருக்கார்? குரு இருக்கார். அப்படிங்கும்போது குருவோட வீட்டுல இருக்கார். அப்ப குருவால தான் இது அனைத்தும் நடக்கும். சோ நல்ல வளர்ச்சிக்கு வர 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 உங்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா காமிக்கும். அந்த ஒரு விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உணவு தானியங்கள்ல உளுந்த கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா எந்த குறையும் வராது, எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஆஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பதவி உயர்வு, இல்லாட்டி திடீர் திருப்பம், திடீர் மாற்றம் சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்ச நாளைக்கு ஊருக்கு வந்துட்டு வரலாம். இங்க இருக்கிறவங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அப்ப இங்க தானே வருவாங்க. அதாவது திடீர் மாற்றம், நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த மாதிரி ஊருக்கு ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு ஒரு மாசத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி லீவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஆஹ் முயற்சி அற்புதமான, அதாவது அற்புதமானங்கிறது ஆவேசமான முயற்சிகள் அதிகமா இருக்கும். அந்த ஆவேசமான முயற்சிகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். செவ்வாய் பகவான், அதாவது சித்திரை நட்சத்திர அதிபதியே செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் கேதுவோட இணைகிறது தவறு.
இது உங்களுக்கு கொஞ்சம் கடுசான நேரம் தான். எண்ணெய் சட்டியில வந்து கடுகை எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அதுல தூக்கி கடுகை போடுற மாதிரி யாரையும் பார்க்க மாட்டீங்க. அடிச்சு நவுத்திட்டு வாடா போய்கிட்டே இருப்போம், எவன்டா என்னை தடுக்கிறது அப்படின்றீங்க. ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்கிருவீங்க. ஸோ இந்த நேரத்துல காவல்துறை அதிகாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான யோக பலன்கள். அதாவது தப்பு பண்ற காவல் அதிகாரிகளை நீ எப்படியா தப்பு பண்ண போச்சு அப்படின்னு த மேலதிகாரியாவே இருந்தாலும் யோசிக்காம கேட்பீங்க. உங்களுக்கு மேலதிகாரி அவரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனா அதை யோசிக்க மாட்டீங்க. நீ தப்பு பண்ணிட்டியா அப்படிம்பீங்க. ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்கிடுவீங்க. எல்லா ஓவர் கான்பிடன்ஸ் வந்துடும், எதுக்கும் அஞ்ச மாட்டீங்க. அதே மாதிரி பிடி துறை, பிடி வாத்தியாரா இருக்கிறவங்களுக்குலாம் உங்க டீம் சக்சஸ் தான். இந்த நேரத்துல கேம்ஸ்ல ஏதாவது போனாங்கன்னா சக்சஸ். அதே மாதிரி விளையாட்டுத்துறை வீரர்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். நீங்க சக்சஸ் பண்ணிட்டு தான் வருவீங்க. எந்த கேமா இருக்கட்டும், இன்டோர் கேம்ஸா இருக்கட்டும், அவுட்டோர் கேம்ஸா இருக்கட்டும், எந்த கேமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா தான் தீர்ப்பு வர மாதிரி இருக்கும். காரணம் என்ன, செவ்வாய்க்கு இணைவு உங்களுக்கு அற்புதமான ஞானத்தை கொடுக்கும். கன்னிராசினா தான் பயம், துலா ராசிக்கு பயம் இல்லை. தைரியமா அடிச்சு நகர்த்து அப்படிங்களாம், தைரியமா நீங்க பாட்டுக்கு போகலாம் சார் அப்படிங்களாம். ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்கும் இந்த செவ்வாய்க்கு எது இணைவு. அவசரப்பட்டு எந்த வழக்குகள்லையும் மாட்டிக்க கூடாது. படிக்கிறீங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருச்சுன்னா அதுதான் தப்பு. ஸோ அந்த மாதிரி போகாம பார்த்துக்கணும். ரேஸ் போகக்கூடாது, வண்டியில ரேஸ் போகாதீங்க. ரேஸ் போனீங்கன்னா அதெல்லாம் ஏதாவது சிக்கல் தான் இருக்கும். ஸோ ட்ராக்ல ரேஸ் போறதுக்கும் ரோட்ல ரேஸ் போறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி பாருங்க. பூமி சார்ந்த அமைப்புகள்ல வழக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். கணவன் மனைவி உறவு சற்று பாதிப்பா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. பூர்வீக சொத்துல கொஞ்சம் வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்களே பேசி சமாளிச்சுக்கோங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு போச்சுன்னா அதெல்லாம் ஏமாந்துருவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்ல பிளஸ்ஸா இருக்கோ அந்த அளவுக்கு பூமி சார்ந்த அமைப்புல மைனஸா இருக்கு, கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இவங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஒரு பிளஸ், பயங்கரமான பிளஸ். ஸோ இந்த அமைப்பானது நீங்க எல்லாருமே பிரச்சனை இருக்கிற இடத்தையே தேடி போவீங்க. லோன் வாங்குவீங்க, கடன் வாங்குங்க, லோன் வாங்குவீங்க, அதை கட்ட முடியலன்னு இன்னொரு லோன் வாங்குவீங்க, அதை கட்ட முடியலன்னு இன்னொரு. ஸோ இந்த மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். இல்லாட்டி நோய் சார்ந்த அமைப்பு, நோய்னா எது குறிப்பா நான் சொன்னேன்ல, கர்ப்பப்பை சம்பந்த, அதாவது உற்பத்தி செய்யும் திறன் குறைவு அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த மாதிரி விஷயத்துல பாதிக்கப்படுவீங்க. கர்ப்பப்பை சார்ந்த அமைப்பு பாதிப்பு, மலக்குடல் சார்ந்த அமைப்பு பாதிப்பு, ஆஹ் மென்சுரல் சைக்கிள் பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் எல்லாமே வெளியில சொல்ல முடியாது உங்களால. அந்த மாதிரி பாதிப்புகள் தான் வருமே ஒழிய மற்றபடி சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கு அப்ப எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்க கூடாது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி, அப்ப எட்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் பாதிப்பு அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அதுதான் ரிசல்ட். அதே மாதிரி வெளிநாட்டுல பெண்களே ஒரு சிலர் வெளிநாட்டுல போய் க படிக்கிறேன், வேலை பார்க்குறேன்னு சொல்றவங்களுக்கு எதிர்பாலினத்திடம் கவனம் தேவை. செவ்வாய்க்கு எது இணைவு உங்களுக்கு கடுமையான தோஷத்தை கொடுக்கும். எதிர்பாலினத்துக்கிட்ட ஏமாறுற மாதிரி சூழ்நிலை, அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது தவறான வழிகாட்டுதல் காட்டலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மற்றபடி தொழில் ரீதியா எல்லாமே நல்லா இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல வேலையில உங்களோட பேர் வெளியில வர்ற அளவுக்கு நல்ல வேலை பார்ப்பீங்க. அதே மாதிரி நைட் ஷிஃப்ட் தான் அதிகமா ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஐடியில ஒர்க் பண்றவங்களா இருந்தா நைட் ஷிஃப்ட்ல தான் வேணா. சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறனால நைட் ஷிஃப்ட்ல டீம் லீடர் பொசிஷன்ல கூட நீங்களாம் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. எல்லாம் அதாவது வளர்றதுக்கு தொழில் இன்கம் ரீதியா வளர்றதுக்கு அற்புதமான காலகட்டங்கள். ஆனா உடல் ரீதியா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். சரியா? அடுத்தது விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் செவ்வாய்க்கு எதுவும் நினைவு, அதைத்தான் நம்ம இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே செவ்வாய்க்கு நினைவு வச்சே உங்களுக்கு முடிச்சிடலாம். லாபகரமானதா இருக்கும். பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். இதை கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிகார ரீதியா ஏதாவது, அதிகார ரீதியாங்கிறத தந்தை வழி ரீதியா உங்களுக்கு ஏதாவது செலவு நடக்கும், மருத்துவ செலவு. அதே மாதிரி இதயம் பலவீனவர்களாக பலவீனமா இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. காரணம் என்ன, ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ் சூரிய பகவானானது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி தகை தந்தை வழி உறவினர்களுக்கு பாதிப்பு ஏதாவது ஏற்படுறது, அவங்களுக்கு மருத்துவ செலவு பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவீங்க, அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க நிற்பீங்க. இப்ப அரசாங்கத்துல நீங்களே வேலை பாக்குறீங்கன்னா உங்களோட மேலதிகாரிகள் உங்களை எதிர்த்து நிற்பாங்க, சிம்பிள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானமா அமைதியா இருக்க கத்துக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தொழில் ரீதியா தைரியம் அதிகம் இருக்கும். தொழில் ரீதியா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகள்லாம் நீங்க பண்ற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர் வாங்குறீங்க, டிரான்ஸ்ஃபருக்கு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ப்ரொமோஷன் வாங்குறீங்க, ப்ரொமோஷனுக்கு இந்த நேரத்துல டாக்குமெண்ட் போடுவீங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் எல்லாம் வெற்றியை கொடுக்குற மாதிரி தான் இருக்கே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை, எல்லாம் சாதகமான பலன்கள் தான். அதே மாதிரி பேச்சுத்திறன், பேச்சுத்திறன் அற்புதமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க சூப்பரா பேசுவீங்க. எந்த காரியத்துக்கு, அதாவது இத்தனை நாள் உங்களை நெகட்டிவா பார்த்தவங்க கூட என்ன திடீர்னு நல்லபடியா பேசுறான், வெட்டி விடுற மாதிரிதான் எப்பவும் பேசுவீங்க. ஆனா வெட்டி விட்டு வெட்டி விடுற பேச்சு தெளிவா பேசிடுவீங்க, இந்த மாதிரிதான் பேசணும் அப்படின்ட்டு. என்னால் டீ போட்டு தர முடியாது அப்படின்னு சொல்றதுக்கும், ஏன் நீங்களே டீ போட்டு சாப்பிடலாமே அப்படிம்பீங்க. இதுக்கும் அதுக்கும் ஒரே விஷயம் தான். என்னால் டீ போட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கும் நீங்களே டீ போட்டு சாப்பிடலாமே, அங்கேதான் பால் இருக்கு, அங்கேதான் ஜீனி இருக்கு, உங்களால முடியாதா, நீங்க தான் பெரிய ஆளா அப்படி சொல்லுவீங்க. கனிவா பேசி உங்களோட உங்களோட உங்களுக்கு விருப்பம் இல்லாத செயல்களை அவங்களே செய்ய வைக்கிற மாதிரி. ஸோ இதனால ஒரு பாதிப்பும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. குறிப்பா திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவரிடம் மனைவி ரொம்ப வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. செவ்வாய்க்கு எது நினைவு பிரியிற வரையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. ஆண்கள் தான் பெண்கள்கிட்ட சண்டை போடுவீங்க, பெண்கள் அமைதியா தான் இருப்பீங்க. ஆஹ் பெண்களுமே ஒரு சில வாய் கண்ட்ரோல் இல்லாம சண்டைக்கு போடுறதுக்கு மாதிரி சூழ்நிலையும் இயல்பான, அதாவது எதிர் அது ஒரு டிப்ரெஷன் மாதிரிங்க செவ்வாய்க்கு எதுவுமே உங்களுக்கு. அந்த டிப்ரெஷன் வரும்போது எல்லாருக்கும் வர்றது தானே. அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.